o panneer selvam தேர்தலில் இரட்டை இலையில்தான் போட்டியிடுவேன் என கூறியது குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் kp munusamy கருத்து தெரிவித்துள்ளார்.
ஒரு ஒரு தரம் தாழ்ந்த மனிதரை பற்றி விமர்சனம் செய்ய நான் விரும்பவில்லை.
சார், OPS அவர்கள் இரட்டை இலையில தான் நாங்க இந்த தேர்தலில் போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்ற சொல்லியிருக்காரு சார்.
அவர் அவருக்கு அவருடைய கூற்றுப்படி சொன்னால் இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் போட்ட பிச்சையில் பொது வாழ்க்கையில் இந்த இடத்திற்கு வந்தவர். இந்த இடத்திற்கு வந்த பின்பும் அவருடைய சுய புத்தி, சொந்த புத்தியிலே இது போன்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். உச்சநீதிமன்றத்திலிருந்து அனைத்து நீதிமன்றங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் தான் எடப்பாடியார், அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் தான் இரட்டை சின்னம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புக்கு பின்பும் கூட இப்படி உளறிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் யாரை ஏமாற்ற அவர் நினைக்கிறார் என்பது அவருக்கு தான்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.